இந்திய கொள்கலன் போக்குவரத்து துறையில எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து இலங்கை நாட்டின் அந்த கொழும்பு துறைமுகம் தான் கையாளப்படுது. இதனால வந்து அந்நிய செலவாணி இழப்பு வந்து நம்ம சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். இந்த நிலையில கொள்கலன் போக்குவரத்தை வந்து உள்நாட்டிலே கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லியும் சீராகவும் அதே மாதிரி அந்த அந்நிய செலவாணி இழப்புகளை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேரளா மாநிலம் வந்து ஒரு முன்முயற்சி செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்க தலைநகரமான திருவனந்தபுரம் பக்கத்துல வந்து ஒரு துறைமுகத்தை அமைச்சிருக்காங்க. vizhinjam அப்படின்ற ஒரு துறைமுகத்தை வந்து அங்க அமைச்சிருக்காங்க. இது சுதந்திர இந்தியாவின் வளர்ச்சி வரலாற்றில் இது பெருமை மிக்க தருணமான vizhinjam சர்வதேச துறைமுகத்தின் முதற்கட்ட விழா வந்து நேற்றைய தினம் மே இரண்டு அன்னைக்கு வந்து நடந்தது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கேரளா முதல்வர் pinarayi vijayan மற்றும் இந்தியா நாட்டின் பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்டாங்க. vizhinjam துறைமுகத்தை அமல்படுத்தணும்னு நினைக்கும் போது அவங்களுக்கு நிறைய நெருக்கடிகள்லாம் வந்தது. என்ன மாதிரியான நெருக்கடிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இயற்கை பேரழிவுகள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒக்கி புயல் அப்படிங்கிறது வந்தது. அது பெரிய ஒரு பேரழிவு, எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுலாம் வந்து கடல் அலைகள் அதிகமாக இருந்தது, சூறாவளி, புயல்கள், இதெல்லாம் வந்து இது எல்லாமே வந்து பெரிய நெருக்கடியாக இருந்தது. குறிப்பாக எல்லாருக்குமே தெரியும் கொரோனா பீரியட், கிட்டத்தட்ட அதெல்லாம் வந்து உலகம் முழுவதும் நாடு முழுவதும் எவ்வளோ ஒரு அதிருப்தி ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த காலகட்டங்கள்லாம் நகர்த்தி கொண்டு வந்து கடந்து இவங்க வந்து இந்த துறைமுகத்தை வந்து வெற்றிகரமாக அமைச்சிருக்காங்க. இந்த திட்டத்தை வெற்றிகரமாக கேரள அரசு நிறைவேற்றியிருந்தாலும் இல்லை சாதனை படைச்சிருந்தாலும் ஒரு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்றிய அரசு ஒரு விளம்பரம் வெளியிட்டாங்க. இந்த துறைமுகத்தோட அம்சங்களை பற்றி அவங்க வெளியிட்டாங்க. அதுல கேரளாவை புறக்கணிச்சிருக்கிறதா குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. கேரளா முதல்வர் பினராயி விஜயனோட போட்டோ இல்ல மோடியோட போட்டோ மட்டும்தான் இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. vizhinjam துறைமுக திட்டத்தை வந்து ஒன்றிய அரசோட திட்டமா செயல்படுத்த முயற்சிக்கிறாங்க, அவங்க தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்த மாதிரி செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி விளம்பரங்கள் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி கேரளா மக்கள் மத்தியிலும் அந்த அரசு மத்தியிலும் வந்து பெரிய விமர்சனத்தை உண்டாக்கியிருக்கு. ஆனா vizhinjam சர்வதேச துறைமுகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தெற்கு ஆசியாவிலேயே வந்து முதல் தனியங்கியா தான் விளங்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இருக்கும்போது பாஜகவும் மோடி அரசும் இந்த திட்டத்தை ஒன்றிய அரசின் சொந்தமான திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான கருத்தை வந்து பரப்புறாங்க அப்படின்னு பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மோடி அரசு வெளியிட்டுள்ள விளம்பரம் தவறான நோக்கத்தையும் அதே மாதிரி கேரளா மக்கள் மத்தியில அம்பலப்படுத்தி காட்டியிருக்கு அப்படின்னு பலராலும் விமர்சனம் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த விளம்பரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியா முழுவதுமே மோடி அரசுக்கு எதிராக வந்து கண்டனங்கள் எழுந்துகிட்டு இருக்கு.